அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். புகழும் புகழ்ச்சியும் ஈருலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற அல்லாஹ்விற்கே உரித்தும் உண்டாகட்டுமாக. எனது உரையை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாமெல்லாம் ரமலான் மாதத்தை அடைந்து நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நோன்பு இந்த ரமலானுடைய மாதத்தில் ஏனைய மாதங்கள் ஏனைய மாதங்களில் செய்யக்கூடிய அமல்களை விட அதிகமான அமல்களை இந்த ரமலானில் நாம் செய்ய வேண்டும். அதைத்தான் இந்த நோன்பும் நமக்கு ஆர்வம் ஊட்டுகிறது. இப்படிப்பட்ட இந்த நோன்பாளிகளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், நோன்பு வைப்பவர்களில் சிலர் தாகத்தை இன்னும் பசியை தவிர வேறு எந்த பலனையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆகவே இந்த நோன்பு என்பது தாகத்தை இன்னும் பசி தாகித்து இன்னும் பசித்திருப்பது மட்டும்தான் என்று நாம் எண்ணி அந்த பலனை நாம் அடையாமல் ஆகிவிடக் கூடாது. இந்த விஷயத்தில் நாம் எச்சரிக்கையாக இருப்பது என்பது நம் மீது கடமையாகும். இந்த நோன்பை பற்றி இந்த நோன்பை மூன்று நிலைகளாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது இஹ்யா உலூமுத்தீன் என்ற கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். முதலாவது நிலை சௌமுல் ஆம். இந்த சௌமுல் ஆம் என்பது பொதுவானவர்களின் நோன்பு. பசித்து தாகித்து மனோ இச்சையை கட்டுப்படுத்தி அல்லாஹ் எதை கடமையா அல்லாஹ் எதை கடமையாக்கினானோ அப்படிப்பட்ட அந்த தொழுகையை தொழுது இபாதத்துகளை செய்வதாகும். இரண்டாவது நிலை இதே போன்று இதே போன்று பசித்து தாகித்து மனோ இச்சையை கட்டுப்படுத்தி தனது உடல் உறுப்புகளை பாவத்திலிருந்து விலக்கி கொண்டு இருப்பதாகும். இது சௌமுல் ஹாஸ் என்பதாக கூறப்படும். இந்த இரண்டை இரண்டை விட மூன்றாவது நிலை ஆகச் சிறந்த ஆக உயர்ந்த ஒரு நிலையாகும். அந்த நிலைக்கு பெயர் சௌமு அஹசுல் ஹவாஸ் என்பதாக கூறுவார்கள். இந்த நிலை என்னவென்றால் அல்லாஹ்வுடைய நினைவிலே இருப்பது, சதா அவனையே நினைத்துக் கொண்டிருப்பதுதான் இந்த மூன்றாவது நிலை. இந்த மூன்றாவது நிலையில் நம்மை அல்லாஹ் ஆக்குவானாக, ஆமீன். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், நோன்பு இன்னும் குர்ஆன் இவ்விரண்டும் நாளை கியாமத்து நாளில் நாளை மறுமையில் ஒரு அடியானுக்கு ஷஃபாத்து செய்யும், பரிந்துரை செய்யும்.
யா அல்லாஹ், நான் அந்த அடியானை நான் அந்த அடியானை சாப்பிடுவதிலிருந்தும் உணவு உண்பதிலிருந்தும் அவனுடைய மனோ இச்சையிலிருந்தும் நான் தடுத்து வைத்தேன். என் அவர் விஷயத்தில் என்னுடைய ஷஃபாத், என்னுடைய பரிந்துரை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக அந்த நோன்பு கூறும். அடுத்ததாக குர்ஆனும் இவ்வாறாக பரிந்துரை செய்யும். இரு இறுதியாக அல்லாஹு தஆலா கூறுவான், நான் இவர்களுடைய ஷஃபாத்தையும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டு விட்டேன், இவர்களுடைய இவர்களுடைய ஷஃபாத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அவர்களை தொட்டு முஸ்னத் அஹ்மது கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. நோன்பு ஒரு அடியானை உணவு உணவு உண்பதிலிருந்தும் தனது மனோ இச்சையிலிருந்தும் தடுக்கிறது. இவ்வாறாக யார் இருப்பாரோ அவர்களுக்கு தான் நோன்பு பரிந்துரை செய்யும். ஆனால் நம்மில் சிலர்கள் காலை சஹரில் எழுந்து தஹஜ்ஜத்தை மறந்து சஹர் உணவை உண்டு பிறகு தனது படுக்கை அறை படுக்கை அறைக்கு சென்று விடுகிறார்கள். அடுத்து அவர்கள் உள்ளே சென்ற அவர்கள் இஃப்தாருக்கு தயாராகும் வடையின் வாசனையை வடையின் வாசனையை நுகர்ந்தவர்களாக எழுந்திருக்கிறார்கள். இதற்கிடையில் எந்த ஒரு இபாதத்தும் அவர்கள் செய்யவில்லை. இந்த நிலையை விட்டு நம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. இவ்வாறு இவ்வாறு நோன்பு வைப்பவர்களுக்கு நோன்பு எவ்வாறு ஷஃபாத் செய்யும்? ஆக மேலே சொன்னதுபடி நாம் நல்ல அமல்களை அதிக அதிகமாக செய்து அல்லாஹ் தடுத்ததை நாம் தவிர்ந்து இருந்தால்தான் நோன்பினுடைய ஷஃபாத்து கிடைக்கும். நோன்பு வந்து விட்டால் தக்குவா, இரையச்சம், உள்ளச்சம் வர வேண்டும். உள்ளச்சம், அந்த இரையச்சம் வந்தால்தான் நாம் வைத்த நோன்பு சரியாக இருக்கிறது என்ற அர்த்தம். இறுதியாக அல்லாஹு தஆலா நம்முடன் தான் இருக்கிறான் என்ற உணர்விலேயே நாம் நோன்பு வைத்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்த திருப்பொருத்தத்தை அடைவதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.